நிறைய பேர் நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, ப்ரோ உங்களோட போட்ல எங்களையும் கடல்ல மீன் பிடிக்க கூட்டு போங்க, நாங்களும் வாரோம், உங்க கூட தங்கி மீன் பிடிக்கணும் சாப்பிடணும் அப்படின்னு வந்து கேக்குறீங்க. அதுக்கு நான் சொல்லக்கூடிய பதில் என்னன்னா, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. எதுக்காகனா புதுசா ஒருத்தர் கடலுக்கு வரும்போது அவங்களுக்கு கண்டிப்பா வந்து தலைவலிக்கும், வாமிட் சென்சேஷன் வரும், பாக்குறதெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு மூணா வந்து தெரியும், தலை கறங்கும், திரிசாவை பார்த்தா நயன்தாராவை பாக்குற மாதிரி இருக்கும், நயன்தாராவை பார்த்தா திரிசாவை பாக்குற மாதிரி இருக்கும். அங்க போய் ஏன்டா திரிசாவை பார்க்க போறேன்னு கேக்குறீங்களா? ரைட் விடுங்க. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உடல் ரீதியா வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். அப்படி பிரச்சனைகள் வந்தாலும் நம்ம போட்டு அவங்களுக்கு கரைக்கு கொண்டு விடாது. எதுக்காகனா நம்ம வந்து பல லட்சங்களை செலவு பண்ணி ஆழ்கடல்ல தங்கி மீன் பிடிக்கிறது போறோம். இப்படி ஒருத்தருக்காக இந்த மாதிரி எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்ப கரைக்கு வரணும்னா ஆட்களுக்கு அது இடைஞ்சல், போட்டுக்கும் பாத்தீங்கன்னா அது வந்து நஷ்டத்தை வந்து கொடுக்கும். இந்த மாதிரியான காரணங்களால நம்ம புதுசா இப்படி யாரையும் வந்து கேட்கறவங்களுக்கு கடல்ல வந்து கூட்டு போக மாட்டோம். ஸோ அந்த காரணங்களால தான் நம்ம வந்து முடியாது அப்படின்னு சொல்றோம். வேற எங்கேயாச்சும் தங்களுக்கு எங்கேயாச்சும் ஒரே நாள் காலைல போயிட்டு நான் ஈவினிங் வரதா இருந்தா ஓகே, மற்றபடி நமக்கு வந்து பண்ண முடியாது ராஜா. மன்னிச்சுக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.